trichy மாவட்டம் manaparai அருகே ஊராட்சியை பிரிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புத்தானத்தம் ஊராட்சியை மத அடிப்படையில் பிரிக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்நிலையில் இதை கண்டித்து பாஜகவினர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அதிகாரிகள் அளித்த உத்தரவாதத்தின் பேரில் போராட்டத்தை கைவிட்டு அவர்கள் கலைந்து சென்றனர்.
இஸ்லாமியர் இருக்காங்க. ஆனால் இஸ்லாமியர்களை மட்டுமே வச்சு அங்கே வந்து ஒரு பஞ்சாயத்தாகவும் இந்துக்களை தனியாக ஒரு பஞ்சாயத்தாகவும் அவங்க உருவாக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்துக்கள் அங்கே மிகவும் பாதிக்கப்படுறோம். நல்ல அங்கே ஒரு என்ன சொல்வதுன்னு சொன்னால் இன்றைக்கி வருமானம் ஃபுல்லாக அந்த புத்தாண்டத்தில் தான் இருக்குது. ஆனால் வெளியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அது இல்லை. அங்கே பதினெட்டு ப panchayat அங்கே இருக்குது, பதினெட்டு வா குக்கிராமங்கள் இருக்குது. இதில் வாழ்வாதாரத்தை இழந்திருக்கோம் இந்துக்கள். அதே மாதிரி அங்கே வனப்பகுதிகள் இருக்குது. அப்போ அங்கே சரியான போதுமான வருமானம் கிடையாது. அப்போ அந்த புத்தானத்தை panchayat இருக்கக்கூடிய கடைவீதிகளை வைத்து தான் அங்கே வருமானம் இருக்குது. மக்களுடைய விகிதாச்சார அடிப்படையில் அவங்க பிரிக்கலை. அதனால் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம்.